நேத்து மேட்ச்ல மழை விழுகாம போயிருச்சே, நேத்து மேட்ச்ல மழை விழுகாம போய் அநியாயமா எங்களை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை விட்டே வெளியே தள்ளிட்டீங்களே, இதெல்லாம் நியாயமா? இப்படி வந்து ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே புலம்புற மாதிரி தான் நேத்து ஒரு விஷயம் வந்து நடந்துச்சுங்க. என்னன்னா, நேத்து பங்களாதேஷ்க்கும் நெதர்லாண்டுக்கும் நடந்த மேட்ச்ல பங்களாதேஷ் வந்து நெதர்லாண்டை வந்து வீழ்த்துறனால இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல இருந்தே ஸ்ரீலங்கா வந்து வெளியே போயிட்டாங்க. இதனாலதான் ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் என்ன புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, நாங்க என்ன நினைச்சோம், இந்த பங்களாதேஷ் விசஸ் நெதர்லாந்து மேட்ச்ல வந்து மழை விழுந்து மேட்ச் கேன்சல் ஆகணும்னு தான் நினைச்சோம், ஆனா கடைசியில மழை விழுகாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இவங்க புலம்புறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரூப் டியை பொறுத்த வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்கா எந்த பிரச்சனையும் இல்லாமல் சூப்பர் எயிட்டுக்கு வந்து போயிட்டாங்க. நேற்று மேட்ச் நடக்கிற வரைக்கும் இந்த குரூப்ல வந்து சூப்பர் எயிட்டுக்கு போற வாய்ப்புகள் வந்து பங்களாதேஷ்க்கும் இருந்துச்சு, நெதர்லாண்டுக்கும் இருந்துச்சு, ஸ்ரீலங்காவுக்கும் இருந்துச்சு. ஆனால் ஸ்ரீலங்காவுக்கு என்ன ஒரு நிலைமை இருந்துச்சுன்னா, அவங்க சூப்பர் எயிட்டுக்கு போனோம் அப்படின்னா பங்களாதேஷ் விசஸ் நெதர்லாந்து மேட்ச்ல கரெக்டாக மழை விழுந்து அந்த ஒரு மேட்ச் வந்து கேன்சல் ஆகணும். இது மட்டும் இல்லாமல் பங்களாதேஷ் வந்து அடுத்து விளையாட போகிற நேபாள் கூட வந்து மேட்சை வந்து தோக்கணும். இந்த மாதிரி தோத்தாங்க அப்படின்னா ஸ்ரீலங்கா வந்து நெதர்லாந்து கூட ஜெயிச்சு ஈஸியாக சூப்பர் எயிட்டுக்கு வந்து போயிடுவாங்க அப்படின்ற ஒரு நிலைமை வந்து இருந்துச்சு. இதனால தான் நேற்று ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே நேற்று மேட்ச்ல மழை விழுகணும் மழை விழுகணும்னு சொல்லி வேண்டிட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்று மேட்ச்ல வந்து மழை விழுந்தாலும் நேற்று மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து முடிஞ்சிருச்சுங்க. இதனால வந்து பங்களாதேஷ் வந்து நேற்று மேட்சை ஜெயிச்சு அவங்க சூப்பர் எயிட்டுக்கு போகிற வாய்ப்புகளை வந்து பிரகாசப்படுத்திக்கிட்டாங்க. இப்போ இதனால தான் ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் என்ன வந்து புலம்புறாங்கன்னா, எங்களோட ஸ்ரீலங்கா விசஸ் நேபாள் மேட்ச்லலாம் மழை விழுந்து மேட்ச் கேன்சல் ஆச்சு இல்லையா, அது மாதிரி நேற்று மேட்ச் கேன்சலாக இருக்கக்கூடாதா, எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி சோதனையாக நடக்குதோ அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே ஸ்ரீலங்கா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை விட்டு வெளியே போனதுக்கு காரணம் மழையோ இல்லை பிச்சோலாம் வந்து கிடையாதுங்க. அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப மோசமாக இந்த தடவை வந்து இருந்துச்சு. ஏன்னா ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன அவங்க மேலே ஒரு அபிப்பிராயம் வந்து வச்சுருந்தோம்னா, ஓடியில தான் வந்து ஸ்ரீலங்கா கொஞ்சம் திணறுவாங்க, டி டுவெண்ட்டில அவங்கள அடிச்சுக்கவே முடியாது, நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்ம ரொம்பவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த தடவை ஸ்ரீலங்கா ஸ்டார்டிங்லேருந்து நல்ல பர்ஃபார்மன்ஸை, திருப்தியான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கவே இல்லைங்க. சரி, சவுத் ஆஃப்ரிக்கா கூட தான் பிச்சு ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சு, சரி அதனால வந்து பிச்சை கணிச்சு வந்து விளையாட முடியல, அதனால தோத்துக்கிட்டாங்கன்னே வச்சுக்கோங்க. அடுத்து பங்களாதேஷ் கூடயாவது ஸ்ரீலங்கா வந்து கஷ்டப்பட்டாவது மேட்சை வந்து வின் பண்ணியிருக்கணும். பங்களாதேஷ் கிட்ட தோத்தது தான் ஸ்ரீலங்கா வெளியே போறதுக்கே ஒரு முக்கிய காரணமாக வந்து இருந்துருச்சு. உண்மையிலே ஸ்ரீலங்கா வந்து இந்த நிலைமையில டீமை பில்ட் பண்ணியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்கங்க. ஏன்னா ஏசியா பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு அடுத்த ஸ்ட்ராங்கான டீம்னா அது பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா அப்படின்ற ஒரு நிலைமை வந்து இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த நிலைமை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருதுங்க. ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ்லாம் வந்து அந்த ஒரு இடத்த பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால இந்த ஒரு விஷயத்த வந்து மனசுல வச்சு ஸ்ரீலங்கா இனிமேல் வரப்போற மேட்ச்லயாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவங்க ஸ்ட்ராங்கான டீம் அப்படின்றத நிரூபிச்சே ஆகணும். இல்லைன்னா ஸ்ரீலங்கா வந்து ஒரு சின்ன டீம் மாதிரி வந்து எடை போட வந்து ஆரம்பிச்சிருவாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மிஸ்டேக்ஸை வந்து ரெக்டிஃபை பண்ணி இனிமேல் வரப்போகிற மேட்ச்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களான்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.